Hi guys, today நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா செகண்ட் ஹேண்ட் மினி டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Info Tamil சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம பார்க்குற டிராக்டர் நேம் பார்த்தீங்கன்னா Messey Ferguson அறுபது இருபத்தி எட்டு மேக்ஸ் ப்ரோ. வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வண்டி எடுக்கிறவங்க பேர்லேயே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மினி டிராக்டரோட சிறப்பம்சம் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. மினி டிராக்டரோட சிறப்பம்சம் பார்த்தீங்கன்னா power steering, micro pump, oil brake option அவைலபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த மினி டிராக்டரோட ஹெச்பி பவர்னு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு ஹெச்பி பவர் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி எவ்வளோ மணி நேரம் ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது மணி நேரம் ஓடி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியோட இன்சூரன்ஸ் டேக்ஸ் வந்து ஒரு வருடத்துக்கு கரண்ட்டில் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இது டிராக்டர் மட்டும் இல்லாமல் அதோட எக்யூப்மெண்ட்ஸும் சேலுக்கு தரதா சொல்லியிருக்காங்க. என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ்னு பார்க்கலாம் வாங்க. அஞ்சு கொத்து புஷ் டைப் ஸ்ப்ரிங், ஒன்றேகால் இன்ச் ஆரம் ஹெவி கலப்பை ஒன்று, ஹெவி ட்ரெய்லர் ஒன்று, இருபது கத்தி கொண்ட ரொட்டவேட்டராகவும் இது கூட தரதா சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டரோட விலைன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம். இன்சூரன்ஸ் மற்றும் அனைத்து செலவுகளும் உட்பட எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சாயிரம் வந்து இதோட விலை சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி எங்கே லொ லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Tiruppur மாவட்டம் பல்லடம் அருகே உள்ள கோட்டப்பாளையம் எருக்கலாந்தோட்டத்துங்கிற இடத்துல இந்த வண்டி லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட காண்டாக்ட் டீட்டெயில் பின் பண்ணியிருக்கிறோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரியான டிராக்டர் உங்கள் வீட்டில் சேலுக்கு இருந்தால் நம்ம சேனலை அப் அப்ரோச் பண்ணுங்கள். Thanks for watching friends.